ஷப்பா, நிம்மதியா ஒரு வாய் சோறு திங்க விடாத பாரு. எப்ப பார்த்தாலும் நைய நையன்னு கத்துக்கிட்டே கிடக்க வேண்டியது. கேட்டா ஏன்டா இப்படி பண்ணுதே? ஆமா, இப்பதான் அப்படியே அம்மைய மேல அப்படியே பாச பொத்துக்கிட்டு வந்துரும். வந்து மடியில உட்காந்துருக்கிறத பாரு. கேட்டா ஒரு வாய் சோத்த நிம்மதியா திங்க விடாண்டே. சொன்ன கேட்க மாட்டியா நீ? எதுக்கு இப்படி நைய நையன்னு அழுதுகிட்டே கிடக்க? சரி சரி சரி, அழுவாத்தே.
ராணி அக்காவு.
பாட்டி சின்ன பொண்ணு.
என்ன காவு, உங்க பிள்ளை அழுகுற சத்தம் அங்க வரைக்கும் கேக்குதே. என்ன பிள்ளைய போட்டு அடிச்சிட்டீங்களோ?
கேட்டு என்னைய பார்த்தா என்ன பிள்ளைய போட்டு அடிச்சு சாவடிக்கிற கொடுமை தாய் மரியா கிடக்கு. காலையில இருந்து எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சு முடிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிடலான்னு உட்காந்தி ஒரு வாய் சாப்பிடல பாத்திக்க. அதுக்குள்ளார கரெக்டா எந்திரிச்சு வந்துட்டேன். பாத்திரத்தை ஊற்றிக்கிட்டு பெரட்டிட்டு கிடக்கும் போதெல்லாம் சத்தத்துல எந்திரிச்சு மாட்டாங்க. நம்ம சாப்பிடலாம் கொஞ்ச நேரம் சோபால சாயலான்னு நினைச்சுன்னா போதும், கரெக்டா எந்திரிச்சிட்டு அப்புறமா நம்மளை விட்டுட்டு இறங்கவே இறங்காது. அட்டை பூச்சி ஒட்டிக்கிற மாதிரி அம்மைங்க கிட்ட ஒட்டிக்கிடுங்க இந்த பிள்ளைங்க.
ஏக்கா நீ கஷ்டப்பட்டு கிடக்க? உங்க மாமி என்ன பண்ணுது? வீட்டுல சும்மா வீட்டுல தானே கிடக்கு. அதுக்கிட்ட பிள்ளைய கொடுத்துட்டு நீ சாப்பிட வேண்டியதானே?
யாரு ஏன் மாமியாவா? சரிங்க, அது மக வீட்டுக்கு போய் மாத்த கணக்காகுது.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம்டி, பேருக்கு தான் மாமியா, மற்றபடி ஒண்ணுமே இல்ல. பிள்ளைய பெத்து கூட நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ல வேண்டியது. பெத்து போட்டோம்னா ஒன்னத்தையும் பாக்குறது கிடையாது. அது பேண்டாலும் மொண்டாலும் நம்ம தான் எல்லாத்தையும் கழுவி சுத்தம் செய்ய வேண்டியதா கிடக்கு. அவங்க பேசாம உட்காந்துக்கிட்டு வெத்தலை பக்கம் அடிச்சுக்கிட்டு டிவியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு போயிட்டே கிடப்பாங்க. வீட்டு வேலையில இருந்து இந்த பிள்ளைங்க வேலை வரைக்கும் எல்லா வேலையும் நாம தான் செய்யணும். நான் பாத்துக்கிறேன் ஏன் பேர பிள்ளைய, நான் பாத்துக்கிறேன் ஏன் பேர பிள்ளையன்னு சொல்லி அங்கிருந்து கொண்டாந்து என்னை விட்டுவிட்டு ஒரு வாரம் தான் இங்க இருந்துச்சு. அதுக்கப்புறமா உடனே மகன் மேல பாய்ச்ச பொத்திக்கிட்டு வந்துட்டு என் மக வீட்டுக்கு நான் போறேன், 10 நாள் இருந்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைய தூக்கிட்டு போயிட்டே கிடந்துச்சு. இந்த பிள்ளைகளை நான் தான் வச்சு பாத்துக்கிட்டு வேட்டி வேலையும் செஞ்சுக்கிட்டு கடுப்பா இருக்கு எனக்கு.
ஏக்கா உங்களை நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்கங்க.
இதுக்கு இப்படி சொன்னா எப்படி சின்ன பண்ணி? இனிமேட்டு தான் மெயின் பிக்சரா இருக்கு உனக்குன்னு. இன்னும் சீக்கிரம் 7 மாசத்துல வரத்தானே போகுது. அதுக்கப்புறம் பாரு, அம்மா நான் சும்மா இல்லைன்னு உனக்கே அதுக்கப்புறம் புரியும். ராணி அக்கா, ராணி அக்கா, ராணி அக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அக்கா?
ஏன் 4 முடி சொன்னா தானே தெரியும். 4 ஊருக்கு கேக்குற மாதிரி கத்திட்டு வந்தா எப்படி தெரியும்?
சின்ன பொண்ணு சரோஜா, சரோஜா, ஐயோ சரோஜா என்னடி ஆச்சு? அவன் நல்லா கிடக்கா. அவன் ஆடுற ஆட்டத்தை பார்த்துவிட்டு நான் தான் பேய் அந்த மாதிரி நிக்கேன்.
சொல்றது சொல்ற கொஞ்சம் நல்லா விளங்குற மாதிரி சொல்ல 4 முடி.
ஏட்டி சின்ன பொண்ணு, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல பாத்துக்க. அது என்ன 4 முடி தேங்காய் முடின்னுக்கிட்டு எப்பவும் வசந்தி அக்கா அப்படின்னு அழகா கூப்பிட்டு தான் கிடப்பேன். இப்போ என்ன புதுசா 4 முடி 8 முடி 10 முடின்னுக்கிட்டு. இந்த பாரு, இதெல்லாம் நல்லா இல்ல. மறுபடியும் இப்படி கூப்பிட்டீங்கன்னா பல்ல பார்த்து குடும்பம் பாத்துக்க.
எனக்கு எப்படி வாயில வருதோ அப்படித்தானே கூப்பிட முடியும். சரி வந்த விஷயத்த சொல்லு.
ஏக்கோ, இந்த சரோஜா அவ புருஷ கல்யாணத்துக்கு போறேன்னு புறப்பட்டு போனால. ஆனா போன இடத்துல என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஆனா அவ ஆடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல பாத்துக்கிடுங்க. வீதியில அவ ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டு வீதியில எனக்கு பேதி ஆகி போச்சு. அதான் அங்கிருந்து உடனே பிச்சுக்கிட்டு ஓடி வந்துட்டேன். கேட்டி இவ என்னடி சொல்றா?
அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல.
தங்கம், அம்மா பொம்மையை போட்டு விட்டதே, உட்காந்துக்கிட்டு பொறுமையா விளையாடணும் சரியா? அம்மா இதை வந்துடுறேன் இரு. ராணிக்கா, ஐயோ இதா வந்துட்டாளே. ஐயோ அக்கா, பேயாட்டம் ஆடிட்டு வரா. கொஞ்சம் அவகிட்ட பேசி என்னன்னு கேளுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இருட்டி பத்திராத்த என்னன்னு கேப்போம்.
கேட்டி சரோஜா, என்னடி ஆச்சு உனக்கு? நீ வீதியில ஆட்டம் போட்டுட்டு வந்தியா? அதை பார்த்துட்டு வசந்தி ஓட்டம் முடிச்சிட்டு வந்துட்டா பாத்துக்க.
ஆமாக்கா, இன்னைக்கு என் வாழ்க்கையிலே ரொம்ப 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 சந்தோஷமான நாள். அதே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிட்டு மான் மாறி வரேன்.
அக்கா, அவளை இந்த மாதிரி பல்லு காட்டுறது முதல்ல நிப்பாட்ட சொல்லி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் பல்லுக்கு என்ன குறைச்சலு? எல்லாம் நல்லா பளபளன்னு தானே கிடக்கு.
கேட்டி, உன் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டுல, அதனாலே இப்படி சந்தோஷமா இருக்கே?
என்னது கல்யாணமா? எக்கா நீ வேற, கதையே மாறி போச்சு பாத்துக்க. இந்த கல்யாணம் எப்படிதான் நடக்குதுன்னு நானும் பார்க்கலாந்தே போனேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அந்த ஜேம்ஸ் அவங்க ஆத்தா அப்பா எல்லாரையும் நான் பார்த்தேன். என்னைய பார்த்த உடனே பயமுலிங்க, பாம்பை பார்த்த உடனே படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடு நடுங்கி போயிட்டாங்க. எங்க நான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னுட்டு. ஆனா கடைசியில கல்யாணமே நடக்கலக்கா.
என்னடி சொல்லு சரோஜா, கல்யாணம் நடக்கலையா? ஏன் உன் புருஷன் உன்னோடவே சேர்ந்து வாழணும்னு சொல்லிவிட்டாரோ?
யாரு அந்த போக்கிரி பையனா? இன்னும் 10 பொண்டாட்டி கட்டுறது கூட அவன் பக்காவா ரெடியா தான் கிடக்கான். அவனுக்கெல்லாம் என் மேல ஒரு துளி கூட பாசம் கிடையாது. அவன் பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். அவன் மறுபடியும் வந்தாலும் நான் சேர்ந்து அவன் கூட வாழ்றதா இல்ல.
பொறவு
அந்த டாக்டர் அம்மா என்னைய பத்தின உண்மையெல்லாம் அதுக்கு தெரிஞ்சதுனால கல்யாணத்தை நிப்பாட்டி விட்டு கூட படிச்ச பையனையே கல்யாணம் கட்டிக்கிச்சு. இவங்க கழுத்தை பிடிச்சி வெளியே தொள்ளாத குறைய வெளியே வந்துட்டாங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
கரெக்ட் டி, உன்னை ஏமாத்திரம் நினைச்சாங்கல்ல, அதனால ஏன் அவங்கள ஒரு பொண்ணு ஏமாத்திருக்கு. கண்டிப்பா இது அவங்களுக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கும்.
அப்ப கூட அவங்க ஆத்தாக்காரி அடங்கலக்கா, இன்னொரு பொண்ணை கட்டுவேன் என் மவனுக்கு, கூடிய சீக்கிரம் உனக்கு இவனுக்கும் இருக்கிற துண்டிப்பை வெட்டுவேன்னு சொல்லிட்டு கிடக்கு. எங்கன்னா போய் எங்க இருக்கிற நாயின்னு கூட நான் சட்டு பண்ணாம சைலண்டா வந்துட்டேன்.
சூப்பர் டி சரோஜா, கல்யாணத்துல நிறுத்தணும்ன்ற எண்ணமே உனக்கு இல்ல. ஆனா ஆட்டோமேட்டிக்கா கல்யாணத்தை நிறுத்தி போயிடுச்சு பாத்தியா? அந்த கடவுள் உனக்கு தான் சாதகமா இருக்காரு போ.
சரிதான் சரிதான் சரிதான்.
ஆமா சின்ன பொண்ணு, உன் புருஷனை கூட நேத்தானே கல்யாணம் சொல்லிட்டு கிடந்தே. சரோஜா புருஷனுக்கு கல்யாணம் நின்னு போன மாதிரி உன் புருஷனுக்கும் கல்யாணம் நின்னு போச்சு தானே?
கல்யாணம் நிக்கிறதா? நீ வேறக்கா, அதெல்லாம் நல்லா சீர சிற்பமாவே கல்யாணம் முடிஞ்சு போய் வீட்டுக்கு கிளம்பி போய் சைலண்டா சாந்தி மூத்து கூட முடிச்சிருப்பாங்க.
அடி பாவி சின்ன பொண்ணு, என்ன இப்படி சொல்றவோ? உன் புருஷனுக்கு அப்ப வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகி போச்சா? உனக்கு கோவம் வரல? அவங்கள பிடிச்சு கொலை பண்ணணும்னு ஆத்திரம் வரல?
வருது. ஆனா என்ன பண்றது, வவுத்துல பிள்ளைய வச்சுட்டு இருக்கோம்ல, இவங்க தொல்லையெல்லாம் வேணாம் தானே, எங்க இருந்தா கட்டு தொலைஞ்சு போகட்டும்னு நாம தூரமா வந்து இருக்கோம். அப்புறம் எதுக்கு அவங்க என்ன பண்ண நமக்கு எதுக்கு?
கேட்டு என்னடி இப்படி பேசுற? வவுத்துல ஒரு பிள்ளை இருக்கு, அது வெளியே வந்ததுக்கு அப்புறமா அப்பான்னு ஒரு ஆள் வேணாமா?
என்னது அப்பாவா? எப்பா யாரும் வேணாம். என் பிள்ளைக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஆச்சி பூச்சின்னு எல்லாமே நானே இருந்துட்டு போறேன். வேற யாருமே எனக்கு எந்த சொந்தமும் வேணாம், எந்த இதுவும் வேணாம். பாத்துக்கிடுங்க, யாரும் எதுவும் சொல்லவும் வேண்டாம்.
என்னடி சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? உன் புருஷனுக்கு கல்யாணம் நின்னு போயிருக்கும்னு நினைச்சேன். அது எப்படி மொத பொண்டாட்டி உசுரோட இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ண முடியும்? இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு.
என் மாமியார் மூஞ்சில நாலு அப்பு அப்பனாலும் அதெல்லாம் அடங்காது பாத்துக்கங்க.
ஏட்டி அவ சொல்றது சரிதானே? உனக்கு உன் புருஷனுக்கும் டிவோர்ஸே ஆகல, அப்புறம் எப்படி இன்னொரு பொண்ணோட கல்யாணம் கட்ட முடியும்? சட்டம் அப்படி பார்த்தா இந்த கல்யாணமே செல்லாது. வா கிளம்பி போய் என்ன ஏதுன்னு கேப்போம். நாங்க இருக்க முடியும் உனக்கு யாரும் இல்லைன்னு நீ ஏன்டி நினைச்சுக்கிறவா? 4 கேள்வி இல்ல 40 கேள்வி கூட நாங்க கேட்கறதுக்கு தயாரா இருக்கோம். பாட்டி போவோம்.
அதானே இந்த ஆம்பளைங்களை ஏன்டா இப்படி கிடக்காங்களோ தெரியல. அம்மாவை சொன்னா கூட அப்படியே மண்டைய மண்டைய ஆடிக்கிட்டு கிடக்காங்க. பொண்டாட்டின்னு ஒருத்தி கிடக்காளே, அவளை பத்தி யாராச்சும் ஏதாவது நினைக்கிறாங்களா பாத்துக்கங்க.
யாரும் எதுவும் போய் பேசவும் வேண்டாம், சண்டை போட வேண்டாம். எப்ப கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டின்னு அவங்க வாழ்க்கையில ஒட்டி வந்துட்டாலோ இதுக்கப்புறமா நான் அங்க போறது நல்லா இருக்காது. என் மாமியார் காரிக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால அது இப்படி எல்லாம் ஆடிட்டு கிடக்கு. கூடிய சீக்கிரம் அது ஆட்டம் அடங்கதான் போகுது. அது நான் உட்காந்து வேடிக்கை பார்க்க தான் போறேன். சத்தியமா சொல்றேன், எனக்கு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா என் பிள்ளையோட முகத்தை கூட என் மாமியார் பார்க்க கூடாது. அது என் பக்கத்துல சேர்த்துக்க கூட மாட்டேன். நாளைக்கு பின்னா பேர பிள்ளைன்னு வந்து பேசமுல அப்புறம் இருக்கு. பேச விடாம வாயிலே போட்டு நல்லா உலக்க வச்சு நங்கு நங்கு நங்குன்னு குத்தாம விட மாட்டேன்.
அடச்சை, உனக்கு வவுத்துல ஒரு பிள்ளைய கொடுத்துவிட்டு இன்னொரு பொண்ணு கூட சே, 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 கர்மம் கர்மம்.
ஆமாக்கா, அவங்கள சும்மாவே விடக்கூடாது. இன்னொரு பொண்ணு கையில தாலி கட்டணும்னு நினைக்கிறாங்களா, அவங்க கைய அப்படியே வெட்டணும் பாத்துக்கோங்க. சின்ன பொண்ணு நீ ஊனு சொல்லு, ராத்திரியோட ராத்திரியா உன் புருஷனை நான் போட்டு தள்ளிடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உன் வாழ்க்கை நீ பாலு. அந்த ஆளை வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டுனா அப்புறம் மீதி இருக்கிற உன் வாழ்க்கை பூரா ஜெயிலு தான் போவோம். அதனால நீ ஒண்ணுத்தி பண்ண வேண்டாம், விட்டுடு.
ஏக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. தா கறி குழம்புல கையை வச்சாலே இவ கண்ணா முன்னான்னு கத்துவா, வீட்டையே ரெண்டாக்கி விட்டுருவா. ஆனா கட்டின புருஷனை இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லியும் கம்முனே உட்காந்துருக்கா பாத்தீங்களா? எனக்கு என்னமோ இவ மேலதான் சந்தேகமா இருக்கு. இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும்னு தோணுது. ஆமாம் டி, இவ அவ்வளவு சீக்கிரத்துல எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாளே. இந்த விஷயத்துல விட்டுடு விட்டுடுன்னு சொல்றதை பார்த்தா ஏதோ ஒண்ணு கண்டிப்பா இருக்குன்னு தான் எனக்கு தோணுது.
என் வாழ்க்கை நாசமா போகுதோ போகலையோ எனக்கு அது முக்கியம் இல்லை. என் வகுத்துல இருக்கிற பிள்ளை நல்லபடியா வளர்ந்து நல்லபடியா வெளியே வரணும். அதுதான் என் ஒரே ஆசை பாத்துக்கிடுங்க. அதனால ஆள் ஆளுக்கு ஏதாவது பேசுறதை விட்டுவிட்டு அவங்க அவங்க வேலையை பாருங்க. நான் கோவப்பட்டு டென்ஷன் ஆகி அழுகுறதுனால என்ன நடக்க போகுது? ஒன்னும் நடக்க போறது இல்ல. என் பிள்ளைக்குதே அது கஷ்டத்தை உண்டாக்கும். அதனால எதை பத்தி நினைக்காம எந்த ஒரு கவலையும் மனசுக்குள்ள போட்டுக்காம நான் பாட்டுக்கு அமைதியா இருக்கேன்.
நீ சொல்றதும் கரெக்ட் தான் சின்ன பொண்ணு. நாம சந்தோஷமா இருந்தா நம்ம பிள்ளையும் சந்தோஷமா இருக்கும். நீ எதை பத்தியோ வருத்தப்பட்டுக்காத சரியா? உனக்கு எப்ப வரணும்னு தோணுதோ இங்க வந்து என் கூட உட்காந்து பேசு.
சரிக்கா.
ஏடி தானா ஆட்டி தட்டி சீக்கிரமா கொண்டு வாட்டி. எவ்வளவு நேரத்தை மாப்பிள்ளை பொண்ணும் மாலையும் கழுத்துமா வெயில வெளியே நிப்பாங்க. சீக்கிரமா கொண்டு வா. இதோ வந்துட்டேன்.
மணமகளே மருமகளே வா.
மாப்பிள்ளையும் பொண்ணும் வலது காலை எடுத்து வச்சு வீட்டு உள்ள போங்க. அம்மாடி மருமகள வா. டேய் சின்ன வாடா. என்னங்க எங்க இருக்கீங்க? மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க, வாங்க. அம்மாடி மஞ்சுளா, இதுதான் உன் மாமனார். ரெண்டு பேரும் அவர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க. ஆ சரிங்க ஆண்டி. என்னங்க நம்ம மருமக மஞ்சுளா நம்ம மௌனுக்கு ஏத்த ஜோடி. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
போதும் நிப்பாட்டு. காலில் உழுறவங்களையோ காலில் வாடுறவங்களையோ எனக்கு கண்டாலே பிடிக்காது. என் காலில் யாரும் உழுவ வேண்டாம்.
அவர் அப்படியம்மா, அவர் ஒரு காலாவதி மனுஷன், இப்படியே கண்டபடி ஏதாச்சும் ஒண்ணு உழட்டிட்டு கிடப்பாரு. நீ அதெல்லாம் கண்டுக்காத சரியா? நீ காலில் விழுந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் அப்படி சொல்றாரு. சரிங்க ஆண்டி.
நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டு கிளம்பி வந்திருக்கான் பாரு. இவன் இப்படி இருப்பான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. கடைசி நிமிஷத்துல கல்யாணத்தை நிறுத்தி போடுவான்னு நினைச்சா மூணு முடிச்சு போட்டு அந்த பொண்ணு கழுத்துல தாலியும் கட்டி கூட்டியாந்துருக்கான். சே
அடேய் சின்ராசு, எங்கடா போற?
ஏன் ரூமுக்கு போறது கூட யார்ட்டாச்சும் சொல்லிட்டு போனோமா என்ன?
அதுக்கு இல்லப்பா, இன்னும் பால் பழம் சாப்பிடணும், மத்த சம்பிரதாயம் பண்ணணும்ல. நீ பாட்டுக்கு போனா எப்படி? இருப்பா, சடங்கெல்லாம் முடிச்சிட்டு அப்புறமாட்டிக்கு போக, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்லே போக.
அம்மா ப்ளீஸ், எனக்கு பயங்கரமா தலை வலிக்குது, என்னை தயவு செஞ்சு விட்டுடுங்க. இந்த சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, நான் செய்யவும் மாட்டேன்.
மஞ்சுளா, நீ எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா, அவன் எப்பவுமே அப்படியா. இந்த தாங்கியா சம்பிரதாயம் இதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதே. பரவாயில்ல ஆண்டி, அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பா நினைக்கல. சரி சரி, தனம் வந்த உடனே வீட்டெல்லாம் சுத்தி பார்க்க சொல்றேன் சரியா? அப்படியே உங்க ரூம் எதுன்னு அவளை சொல்ல சொல்றேன். நீ போய் நல்லா படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு சரியாம்மா? ஜட்டி தானோ இந்த மருமக மஞ்சளை கூட்டிகிட்டு போய் வீட்டெல்லாம் சுத்தி காட்டி யார் யாரு என்னென்ன ரூம்னு எல்லாத்தையும் சொல்லி விடு. நான் போய் அடுத்தது என்ன செய்யணும்னு ஜோசியக்கார பார்த்துட்டு வந்துடுறேன். சரி சரி போ. இது பெரிய அரண்மனை, இங்க 50-60 ரூம் கிடக்கு. அப்படியே இதை மருமகளுக்கு சுத்தி காட்டணுமா? எம்மாடி என் பின்னாடியே வா, எது எது எங்கெங்க இருக்குன்னு சொல்றேன். பரவாயில்ல, வாடகை வீட்டுல இருந்தாலும் நம்ம பெரிய வீட்டுல வசதியா இருந்துட்டோம். ஆனா இந்த வீட்டுல அந்த அளவுக்கு வசதி இருக்காது போல. சரி என்ன பண்றது, வாழ வந்தாச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துதானே ஆகணும்.
அடே இல்லடா.
என்னப்பா?
ஏண்டா நான் அவ்வளவு தூரம் சொல்லி நீ கேட்காம அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிய, உனக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி இருக்கா, இன்னும் ஒரு 7-8 மாசத்துல ஒரு பிள்ளைய பிறக்க போகுது. இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு உனக்கு எப்படி அப்போ வந்துச்சு மனசு வந்துச்சு சொல்லுடா.
அப்பா ப்ளீஸ், தயவு செஞ்சு என்னைய எந்த கேள்வியும் கேட்காதீங்க.
ஓஹோ, நான் உன்னைய எந்த கேள்வி கேட்க கூடாது. சரிதான்ப்பா சரிதான். ஏன்னா நீ வந்து எனக்கு அப்ப இல்ல, நான் தான் உனக்கு புள்ள. அதனால நீ என்ன பண்ணாலும் நான் கேள்வி கேட்க கூடாது, அப்படித்தானே?
கல்யாணத்தை பண்ணி வச்சது அம்மா. நீங்க எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட போய் பேசிக்கிடுங்க, என்கிட்ட பேசாதீங்க. எனக்கே 1008 டென்ஷன், தலைவலியா இருக்கு, வேலை வேற அதிகமா இருக்கு. நான் அந்த வேலையை தான் பார்க்கணும். சும்மா அங்கிட்டு என்னை வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்கப்பா.
தாயும் புள்ளியும் ஒன்னா இருந்தாலும் வாய வயிறும் வேற வேறன்னு சொல்லுவாங்க. உங்க அம்மாக்கு யார் கல்யாணம் பண்ணிக்கணும் தலையாட்டினா நீ எப்படிதான் மூணு முடிச்சு போடுவ? முட்டா பையா முட்டா பையா. இந்த வீட்டுல நான் ஒருத்தர் இருக்கிறதே நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க. ஆத்தன் மகனும் சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டு ஆடிட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் இந்த வீட்டுல செல்லா காசா இருக்குல்ல, அதனாலதான் நீங்க எந்த ஒரு முடிவும் என்கிட்ட கேட்கறது இல்ல. நான் ஏதாவது சொன்னாலும் நீங்க அதுக்கு மறுப்பு தானே தெரிவிக்கிறீங்க. இதுவே என் மருமக சின்ன பொண்ணு இருந்திருந்தா நான் எது சொன்னாலும் சரிங்க மாமனாரே சரிங்க மாமனாரேன்னு மண்டி ஆட்டியிருப்பா. அதுதான்டா என் மருமக. என் மருமக இல்லாத இந்த வீட்டுல இனிமேட்டு ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். உனக்கு தான் புது பொண்டாட்டி வந்துட்டால, போய் அவளை நல்லபடியா பாத்துக்க, உங்க அம்மாவையும் பாத்துக்க. ஆனா உங்க அப்பங்காரன் ஒருத்தன் உனக்கு இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்க. இதுக்கப்புறமா இந்த வீட்டுல நான் இருக்க போறது இல்ல. மரியாதை தெரியாத இந்த வீட்டுல நான் எதுக்கு இருக்கணும்? நான் கிளம்புறேன்.
இவர் ஒருத்தர் எனக்கே ஏற்கனவே ஏகப்பட்ட டென்ஷன்ல கிடக்கேன். இவர் வேற நோண்டி நோண்டி நொசுக்கு எடுத்துட்டு கிடக்கா.
என்ன சின்ன பொண்ணு இப்படி ஆகி போச்சு. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனா என்னால அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியல பாரு. ஒரே கஷ்டமா கிடக்கு. இருந்தாலும் மாப்பிள்ளை தம்பி இப்படி பண்ணுவாரு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அந்த மனுஷன் தங்கமானவரு, ரொம்ப நல்லவரு, என் புள்ளைய வச்சுக்கிட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, நல்ல குணமானவரு. அடிக்கடிக்கு அவரை பத்தி பெருமையா பேசிட்டு வந்தேன். ஆனா அவரு போய் இப்படி பண்ணுவாரு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. கல்யாணம் வரைக்கும் போயிட்டு கடைசியில் கல்யாணத்தை நிறுத்தி விட்டு வந்துருவாருன்னு தான் நினைச்சேன். என் பேத்தி மேல அவர் உசுரா கிடைக்கிறன்னு அடிக்கடிக்கு பேசிட்டு கிடப்பாரு. ஆனா அந்த மனுஷன் இப்போ இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிட்டாரு. அந்த அதிர்ச்சி என்னால தாங்கவே முடியலடி.
இந்த ஆச்சி கிழவி, எல்லாத்துக்கும் காரணமே நீதே. உன்னாலதான் என் புருஷன் இன்னொரு கல்யாணம் கட்டிட்டாரு. இப்போ உனக்கு சந்தோஷமா?
என்னடி சொன்ன? என்னால உன் புடிச்ச கல்யாணம் கட்டிட்டாரா? அடி பாவி, என்னடி பழி மொத்தம் ஏன் மேல படுப்பிட்ட? பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம்னு சொல்லுவாங்க. நான் என்னடி பண்ணேன்?
ஆமா, சும்மா கடந்து புண்ண சுரிஞ்சு விட்ட கதையாகி போச்சு. வாயை முடிட்டு அமைதியா இருந்துக்கணும். அதை விட்டு நீ தானே சொன்ன, உங்க மவனுக்கு எந்த ஒரு கோடீஸ்வர பொண்ணை பார்த்து கட்டிக்கிறீங்களோ கட்டிக்கிடுங்க, நாங்க வந்து குறுக்கால வரமாட்டோம் அப்படின்னு சொன்னியா இல்லையா?
சொன்னேன்.
என்ன வேண்ட சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ நீ காரணம் இல்லைன்னு சொல்றியா? என் மாமியார் கேள்வி எப்பட என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டு என் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கலான்னு கங்கணம் கட்டிட்டு அழிஞ்சிட்டு கிடந்துச்சு. அதுக்கான சந்தர்ப்பம் வந்துச்சு, அதே செஞ்சிடுச்சு.
ஏட்டி அதுக்கு நான் என்னடி பண்ணேன்? ஆமா சின்ன பொண்ணு, ஆச்சி என்ன பண்ணாங்க சொல்லு? அவங்களே பாவம், உன் புருஷன் பண்ண தப்புக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க?
கேட்டி எல்லாத்துக்குமே இந்த ஆட்சி கிழவி தான் காரணம். இது பாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு கிடைக்கு. அமைதியா வாயை பொத்துக்கிட்டு இருந்தா அது அது நடக்க வேண்டியது நடந்திருக்கும்ல. அது விட்டுவிட்டு எப்பயாச்சும் அனுப்ப முடியாது, நீ போய் வேற பொண்ணை கல்யாணம் கட்டிக்கணும்னு சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது? அதே கல்யாணம் கட்டிட்டாரு.
அடி பாவி, என்னடி பொசுக்கிட்டு ஏன் மேல பழிய போட்டுவிட்ட?
உண்மை அதுதானே. உண்மை வாயை வச்சுக்கிட்டு நீங்க அமைதியா இருந்திருந்தாலே எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பேசி என் மாமியார் இருக்க வரைக்கும் நல்லா ஒரு ஆசையை தூண்டி விட்டுட்டேன். இப்ப அந்த கேள்வி ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணமும் கட்டிக்கிடுச்சுல.
ஏன்டி சொல்ல மாட்டேன், ஏன் சொல்ல மாட்டேன்? நான் என்ன உன்னைய போய் உன் புருஷனோட வாழக்கூடாதுன்னு வம்பு இழுத்துட்டு கிடந்தே. அவங்க ஆத்தால விட்டு விட்டு வந்து உன்னைய கூட்டிட்டு போய் வாழதானடி சொன்னேன். அந்த மனுஷன் வரலன்னா அதுக்கு நான் என்னடி செய்வேன்?
இந்த பாரு, ஆத்திரத்தை கலைப்பாத, ஒழுங்கு மட்டும் போயிடு. அவங்க அம்மா விட்டுட்டு அவ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் எதுக்கு சும்மா அதையே சொல்லிட்டு கிடக்க?
லாடியா, அவள ரோசா இருக்கிறவா, அவங்க அம்மா காரி வரதுனால பரவாயில்ல, நான் போய் என் புருஷனோட சேர்ந்து வாழ்றேன்னு பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு போக வேண்டியதானே? புள்ளை இல்ல புள்ளை இல்லைன்னு உனக்கு எல்லாருமே அந்த பொம்பளை தொல்லை கொடுத்துட்டு கிடந்துச்சு. அது பார்க்கும்போது என் மனசு தவியா தவிச்சிட்டு கிடந்துச்சு. அதனால தாண்டி உன்னை எங்க கூட்டிட்டு வந்த பத்தியா, என் புத்தி செருப்பாலேயே அடிச்சுக்கணும் முடியா, செருப்பாலேயே அடிச்சுக்கணும். இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே சொல்லி என் மேல பழிய போட்டு வரு. அடி பாவி, உன்னைய ஒரு பெத்த தாய் மாதிரி தானே நான் வளர்த்தேன். கழுத்துல இப்படி தள்ளி முடியாடி, என்ன பாதி இப்படி தள்ளி முடியாடி. எவனும் பேசாத போடி. சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு ஆச்சி இப்படி திட்டிட்டு கிடக்க?
ஐயோ, தயவு செஞ்சு யாரும் எதுவும் பேசாதீங்க. என்ன கொஞ்ச நேரம் தனியா விட்டுருக்க, எனக்கே குழப்பத்துல கிடக்க.